Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வியாழக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத பகுதியை வாசிப்போம். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அப்பொழுது அவன், என் ஆண்டவனே, என் மண்டியிலே நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான் தான் என்று என் ஆண்டவர் உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்றார். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், கர்த்தரிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். கவனிங்க, குழந்தையை பெற்றெடுத்த பிறகு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அவன் எருசலேமின் தேவாலயத்திலே கொண்டு போய் அன்னாள் பிள்ளையை விடுகிறார். ஆசாரியனை பார்த்து, ஆண்டவனே, உம்மிடத்தில் நான் விண்ணப்பம் பண்ணினேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு எனக்கு ஒரு ஆண் பிள்ளை தந்தார் என்று சொல்லி அங்கே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். எத்தனை பேர் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம்? நன்றி உடையவர்களாய் இருக்கிறோம். கர்த்தர் நன்றியுடையவர்களையும் நன்றி சொல்லுகிறவர்களையும் அவர் ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு இந்த சபையில வந்து ஆசீர்வாதங்களை பெற்று, நன்மைகளை பெற்று, சந்தோஷத்தை பெற்று, பலவிதமான பாவ சாபங்களில் விடுதலை பெற்று, குடி வெறியில் விடுதலை பெற்று எத்தனை பேர்கள் சபையை விட்டு வெளியே போய் சபைக்கு விரோதமாய் மாறி போய்விட்டார்கள். ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் யாரெல்லாம் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் மேலே இருக்கிறது என்பதை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீ எங்களோடு என்னோடு பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.